இந்த வீடியோவை உங்களுக்கு இணைந்து வழங்குவோர் ஸ்ரீ அம்பாள் உயர்தர உணவகம் அண்ட் பேக்கரி seithur. அழகுக்கு அழகு சேர்க்க Sivanya beauty parlour Sethur Mettupatti. Sivam solar பிரதம மந்திரியின் சூரிய வீடு இலவச திட்டம் சிறந்த முறையில் பிக்ஸ் செய்து தரப்படும். பாலகங்கா ஏஜென்சி seithur Mettupatti. முன்னணி நிறுவனங்களில் உள்ள தரமான சிமெண்ட், ஸ்டீல்ஸ் அண்ட் பெயிண்ட்ஸ் எங்களிடம் கிடைக்கும். சிவா ஹோம் அப்ளைன்ஸ் அண்ட் பாத்திரக்கடை seithur Mettupatti. Meenakshi snacks seithur. எங்களிடம் இனிப்பு வகை, கார வகை போன்ற பலகாரங்கள் சில்லறையாகவும் மொத்தமாகவும் கிடைக்கும். ஸ்ரீமகி மேக்கோவர் ஆர்டிஸ்ட்ரி seithur. அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் பெண்களுக்கு அலங்காரம் செய்தல் மற்றும் பெண்களுக்கான அலங்கார நகைகள் எங்களிடம் கிடைக்கும்.
Hi hello viewers, welcome to the இது nammaoru nammagethu. Viewers, இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க உட்காந்துருக்கிறத பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். ஏன்னா 2025 pukuli thiruvila start ஆக போகுது. இந்த 2025 pukuli thiruvila ஒவ்வொரு திருவிழா அன்னைக்கும் என்னென்ன சம்பிரதாயங்கள் நடக்கு, என்னென்ன சப்பரங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம கோயில் நிர்வாகியான தலைவர் அவர்கிட்ட இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிற போகிறோம். வாங்க போகலாம். எங்களோட பார்வையாளருக்கு உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கம், என் பேர் விஜயகுமார். அருள்மிகு seithur Mettupatti அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவிலினுடைய நிர்வாக குழுவினுடைய தலைவராக இருக்கிறேன். இவர்கள் இந்த கோவிலை சேர்ந்த பூசாரி மருளாடி வகையறாக்கள். seithur Mettupatti அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் pukuli thiruvila வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. seithur மேட்டுப்பட்டியை சேர்ந்த அதன் சுற்றுப்பகுதியைச் சேர்ந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகமெல்லாம் இருக்கக்கூடிய எங்களது அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் மேற்படி pukuli thiruvila வருக வருக என்று நமது நம்ம ஊர் நம்ம கத்து சேனலின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். அதாவது நண்பர்களே, நமது அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் pukuli thiruvila காலங்காலமாக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இது உங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக தெரிந்திருக்கும். இருந்தாலும் இந்த ஆண்டு நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது வருகின்ற சனிக்கிழமை, இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் பங்குனி மாதம் 14ஆம் தேதி, ஆங்கிலத்திற்கு 28/3/25 அன்று முதல் 25 பங்குனி 25ஆம் தேதி வரை 8/4/25 தொடர்ந்து 11 நாட்கள் இந்த திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. வருகின்ற சனிக்கிழமை 1ஆம் திருநாள், அதற்கு முந்தைய நாள் மாலையிலே சிறப்பான ஒரு நிகழ்ச்சி காலங்காலமாக நமது மாரியம்மன் கோவில் நிர்வாகத்தினரால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதாவது என்னென்னா, இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், பல கோவில்களில் பல சம்பிரதாயங்களை மீறி, பல ஆகம விதிகளை மீறி சில காலங்காலமாக நடந்து வந்த வழிபாட்டு முறைகள் மட்டுமல்ல, சில முக்கிய செயல்பாடுகளை மீறி அங்கங்கே சில விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம மாரியம்மன் கோயிலை பொறுத்த அளவுக்கு சுமார் 100-120 ஆண்டு காலமாக ஒரு முக்கியமான நிகழ்வு என்னவென்றால், நமது சேத்தூருடைய ஜமீன்தார் VTS Sevapandiyatthevar அவர்கள் இந்த கோவிலை நிர்மாணம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நிறையா இடங்கள் தானமாக கொடுத்துருக்குறாங்க. அந்த இடங்கள்லேருந்து வரக்கூடிய வருமானத்தை வைத்து இந்த கோவிலுக்குரிய ஆகம பூஜைகளை செய்து வர சொல்லி இடங்கள் கொடுத்துருக்காங்க. அவங்கள கௌரவப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில், அவர்களிடம் ஆசி பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே முதல் திருநாளுக்கு முந்தைய நாள் வெள்ளிக்கிழமை மாலை தேங்காய் தொடுதல் என்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். தேங்காய் தொடுதல் என்றால் நமது கோவிலிருந்து poojai பொருட்களை எல்லாம் எடுத்து சென்று முன்பு அரண்மனையில் சென்று பெரியவர் சிவபண்டித்தவர் ஜமீன்தார் அவர்களிடம் ஆசி பெற்று வந்து இந்த திருவிழாவை துவக்குவோம். அவர்கள் காலமான பின்பு அந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவர்கள் இருக்கும் பொழுது எப்படி நடைபெற்றதோ அதை போன்று இன்றளவும் அன்று மாலை தேங்காய் தொடுதல் நிகழ்ச்சியானது மாரியம்மன் கோவிலிருந்து புறப்பட்டு நமது seithur முழுவதும் நகர்வலம் வந்து நமது ஜமீன்தார் மறைந்த ஐயா VTS சிவபாண்டியத்தேவனுடைய நினைவை போற்றும் வகையில் திருக்கணீஸ்வரர் கோவிலில் வைத்து அந்த திருக்கோவிலில் அவரே தெய்வமாக இருப்பதாக எண்ணி அவரிடம் ஆசி பெற்று வந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இந்த பூக்குழி திருவிழாவை துவக்கி கொண்டிருக்கின்றோம், நடத்தி கொண்டிருக்கின்றோம். அன்று இரவு ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பில் கிராமிய ஆடல் பக்தி நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அது முதல் நாள். மறுநாள் ஒன்றாம் திருநாள் அன்று அதிகாலையிலே 3 to 4:30 மணிக்குள் அம்மனுக்கு கொடியேற்றுதலும் அம்மனுக்கு காப்பு கட்டு நிகழ்ச்சியும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 7 மணியிலிருந்து 8 மணிக்குள் தண்டியலிலே amman வீதி உலா நடைபெறும். அன்று மாலை நமது அருள்மிகு ஸ்ரீ mariyamman மருளாடியினுடைய வடிவிலே அக்கினி சட்டி எடுத்து இந்த ஊர் மக்களுக்கு வீதி உலா நிகழ்ச்சி நடைபெறும். அது ஒன்றாம் நாள் நிகழ்ச்சி. அதனுடைய தொடர்ச்சியாக அன்று இரவு சிறப்பான கவுண்டர் சமுதாயத்தின் சார்பில் ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. இரண்டாவது நாள் நிகழ்ச்சியாக காலையிலே அக்கினி சட்டி எடுத்தல், மாலையிலே அக்கினி சட்டி எடுத்தல், இரவு ஒரு விஸ்வகர்ம சமுதாயத்தின் சார்பில் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. மூன்றாம் திருநாளானன்றும் காலை மாலையில் அக்னி சட்டி எடுத்தல், இரவு பழனி ஸ்ரீ முருகன் பாதயாத்திரை குழுவின் சார்பில் பட்டிமன்ற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நான்காம் திருநாளன்று காலையிலும் மாலையிலும் அக்னி சட்டி எடுத்தல், இரவு தண்டியலிலே amman வீதி உலா சப்பர புறப்பாடு நடைபெறும். இரவு வனத்துறையின் சார்பில் சிறப்பான ஒரு இன்னிசை கச்சேரி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஐந்தாம் திருநாளன்று காலை மாலையில் அக்னி சட்டி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். அன்று இரவு தட்டி விதானத்திலே amman வீதி உலா புறப்பாடு நடைபெறும். அன்று இரவு நமது யாதவர் சமூகத்தின் சார்பில் நடன நாட்டிய நிகழ்ச்சி நடைபெறும். ஆறாம் திருநாள் அன்றும் காலை மாலையிலே அக்னி சட்டி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். அன்று இரவு வண்டிக்காரர்கள் சங்கத்தின் சார்பில் வில்லிசை நிகழ்ச்சி நடைபெறும். ஏழாம் திருநாள் அன்று மிக முக்கியமாக பூக்குழி இறங்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் காலை அதிகாலை முதலே காப்பு கட்டி இரவு வரை காப்பு கட்டி நிகழ்ச்சி நடைபெறும். சுமார் 700லிருந்து 800 நபர்கள் வரை ஆண்களும் பெண்களும் காப்பு கட்டி விரதம் இருக்க தொடங்கியிருப்பார்கள். அன்று இரவு பூம்பல்லக்கு சப்பரம் புறப்பாடு நடைபெறும். அன்று மாலையில் இருந்து சுமார் 4 நாட்கள் 7, 8, 9, 10 ஆகிய 4 திருவிழா நாட்களிலும் நமது மண்ணின் மைந்தர் மரியாதைக்குரிய அன்பு தம்பி நடிகர் samuthirakani அவர்களுடைய குடும்பத்தின் சார்பில் அன்னதானம் வெகு சிறப்பாக நடைபெறும். எட்டாம் திருநாளன்று காலை வழக்கம்போல பூஜைகள் முடிந்து மாலையிலே மிகச் சிறப்பாக நமது பங்குனி பூக்குழி திருவிழாவின் பெருவிழாவாக அக்கினி சட்டி எடுத்து நமது கோவிலை அருகில் உள்ள தெருக்களில் அக்கினி சட்டி வீதி உலா நிகழ்ச்சி நடைபெறும். அன்று மதியம் ஸ்ரீ mariyamman அன்னதான கமிட்டியின் சார்பில் காப்பு கட்டிய பக்தர்களுக்கு அன்னதானம் நடைபெறும். இதன் தொடர்ச்சியாக நமது பூக்குழி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஒன்பதாம் திருநாள் அன்று காலையிலே அம்மனுக்கு 21 வகை அபிஷேகங்கள் நடந்து 7 மணியிலே தண்டியல் சப்பரத்திலே amman வீதி உலா புறப்பாடு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சுமார் 9:30 மணி அளவிலே வீரகரகம் எடுத்து வந்து அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பூ வளர்த்தல் நிகழ்ச்சி நடைபெறும். அன்று 4:25 மணிக்குள், மாலை 4:25 மணிக்குள் வீரகரகம் புறப்பாடு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சப்பரமும் வீதி உலா வந்து 6:05 மணிக்கு மேலே பூக்குழி பூ இறங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். அன்று இரவு seithur மேட்டுப்பட்டியினுடைய தேவர் சமுதாயத்தின் சார்பில் சிறப்பான நடன நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 10ஆம் திருநாள் அன்று பொங்கலிடும் நிகழ்ச்சி.
பொங்கலிடும் நிகழ்ச்சி என்றால் நமது மக்களுடைய வேண்டுகோள் பல இருந்து மாவிளக்கு எடுத்தல், பொங்கல் இடுதல், இது போன்ற பல நிகழ்ச்சிகளுக்காக காலை முதல் இரவு 11 மணி வரை பொங்கல் நிகழ்ச்சி நடைபெறும். அன்று காலை காலங்காலமாக நமது வைரமுதலியார் அவருடைய நினைவாக வில்லிசை நிகழ்ச்சி காலை முதல் இரவு வரை தொடர்ந்து வில்லிசை நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கும். இரவு பூம்பல்லக்கிலே குடைச்சப்பரத்திலே amman வீதி உலா நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வடுகாயர் சமுதாயத்தின் சார்பில் சிறப்பான நடன நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து மறுநாள் காலையிலே, அதாவது 11ஆம் நாள் திருவிழாவிலே மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பாக நடைபெறும். இப்படி தொடர்ந்து 11 நாட்களும் நமது அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவிலுடைய பூக்குழி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு நமது மண்ணை சேர்ந்த ஏகப்பட்ட நபர்கள் மண்டகப்படிதாரர்களாக உதவி செய்கிறார்கள், உபயதாரர்களாக உதவி செய்து வருகிறார்கள், நன்கொடையாளர்களாக உதவி செய்து வருகிறார்கள். இதை தவிர்த்து இந்த கோவிலுக்கு தலைக்கட்டு வரியாக அவர்கள் பணம் கொடுத்து வருகிறார்கள். இந்த பணம் மற்றும் பொருள்களை கொண்டு இந்த கோவிலுடைய திருவிழா மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ நான் அதனுடைய அந்த நோட்டீஸை உங்களுக்கு இதை காட்டியிருக்கிறேன். ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சி. இங்கே இருக்கக்கூடிய இந்த காணொலியை காட்டக்கூடிய அத்துணை பேர்களும் எங்களது பூக்குழி திருவிழாவுக்கு வருகை தருமாறு எங்களது நிர்வாக கமிட்டியின் சார்பில் அன்போடு வேண்டி விரும்பி மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வருக, amman ஆதரவு பெற்று செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
ஐயா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயில் வந்து இதுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் வந்து நடந்துச்சு. அந்த டயத்தில் வந்து அம்மனோட கண் வந்து அந்த கொடிமரத்தில் தெரிஞ்சதா ஊரில் பரவலாக பேசப்பட்டு வந்துச்சு. அதை பற்றி உங்களோட கருத்து சொல்லுங்கள்.
உண்மையில் என்னென்னா 2015 நமது அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோயிலுடைய கும்பாபிஷேகம் மிக சிறப்பான முறையிலே பொதுமக்களுடைய பங்களிப்பின் சார்பிலே ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. அந்த டைமில் எல்லோராலும் இந்த ஊர் மக்கள் எல்லோரும் பார்த்தாங்க. அந்த கொடிமரத்தில் அம்மனுடைய இரண்டு கண்களும் மிகவும் பிரகாசமாக தெரிந்தது. அதை முதல்ல பார்த்தது இங்கே அப்போ பந்தோசுக்கு வந்திருந்த ஆறுமுகசாமி அப்படிங்கிற ஒரு காவல் சிறப்பு ஆய்வாளர் தான் அதை முதல்ல பார்த்து எங்களுக்கு சொன்னார். அதை தொடர்ந்து எல்லா மக்களும் பார்த்துக்கிட்டாங்க. மேலும் இந்த கோயிலுடைய சிறப்புகளை பற்றி நீங்கள் எங்கள் கோயில் பூசாரிட்ட கொஞ்சம் கேட்டுருங்க. அவர்
நம்மளுடைய குறைகள் என்ன இருந்தாலும் இந்த அம்பாள்கிட்ட வந்து மனப்பூர்வமாக வேண்டுதல் பண்ணி நடந்து வந்தால் அந்த வேண்டுதல் நிறைவேறும். கால் வலி அப்படின்னு சொன்னாங்கன்னா கொலுசு எடுத்து போடுவேன்னு சொல்லி ஒரு நேர்த்திக்கடன் போடுவாங்க, அந்த கால் வலி சரியாயிரும். குழந்தை இல்லைன்னு சொல்லி அந்த அம்மாட்ட இருந்து கேட்டால் உடனே குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். இப்படி உடல்நிலை சரியில்லாதவர்கள், இப்படி நிறையா ஒரு குறைபாடு உள்ளவர்கள் வந்து இந்த அம்மாட்ட வந்து மனப்பூர்வமாக அவர்கிட்ட மனதை ஒருநிலைப்படுத்தி கேட்டால் அந்த அம்மா நம்மளுக்கு என்ன கேட்குமோ அதை அந்த அம்மா செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு வரைக்கும் அது நடைமுறையில் சாத்தியமாக இருக்குது. அது மாதிரி எல்லோரும் வந்து உங்களுடைய குறைகளை இந்த அம்மாள்கிட்ட சொல்லி உங்களுக்கு என்ன தேவையை கேட்டீங்கன்னா இந்த அம்மா செஞ்சு கொடுக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர்கிட்ட வந்து நான் வந்து சும்மா கேட்கத்தான் செஞ்சேன். நம்மளோட பார்வையாளர்கள் வந்து இந்த மாதிரி வெளிநாடுகள்லையும் வெளியூர்கள்லையும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம ஊரோட திருவிழா தேதிகள் வந்து போய் சேரணும். ஏன்னா ரொம்ப பேர் நம்ம கமெண்ட்லாம் போடுறீங்க. அப்படி நான் கேட்டோன்னே ஒரே வார்த்தை தான், நான் வரேன், நான் வந்து என் மக்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இந்த இன்டர்வியூ கொடுத்த நம்ம நிர்வாக தலைவருக்கு எங்கள் சேனல் சார்பாக, நம்ம ஊர் நமக்கு சார்பாகவும் உங்களோட சார்பாகவும் நான் அவருக்கு வந்து நன்றியை நான் இது மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.